புத்தம் புது காலை பொன்னிற வேலை என்ற பாட்டின் மூலமாக தமிழக மக்கள் அனைவரையும் தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தவங்க தான் srishti dange. இவங்க தமிழ்ல பல படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முதல்ல நடிச்ச ஒன்னு ரெண்டு படங்களை தவிர அடுத்தடுத்து நடிச்ச பல படங்கள் சரியா ஓடவே இல்லை அப்படின்றதுதான் உண்மையான விஷயங்க. அதை தொடர்ந்து இவங்க தமிழ்ல பல படங்கள் நடிச்சாலும் அவங்க எதிர்பார்த்த மாதிரி இவங்க தமிழக மக்கள் மனதில் சென்று பதியவே இல்லை. இதனால இவங்களுடைய முகம் கொஞ்சம் கொஞ்சமா தமிழக மக்கள் மறந்து வந்துட்டே இருக்க ஆரம்பிச்சாங்க. அதை தொடர்ந்து இவங்க பல படங்கள்ல செகண்ட் ஹீரோயின் சான்ஸும் நடிச்சிருந்தாங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு படத்துல வந்து போற சான்ஸும் நடிச்சிருந்தாங்க. இதெல்லாம் பண்ணியும் இவங்களுக்கு சான்ஸ் வந்துட்டு அந்த அளவுக்கு ஸ்டடியா கிடைக்கவே இல்லை. அது மட்டும் இல்ல, எந்த ஒரு பெரிய ஹீரோ கூடயும் நடிக்கிறதுக்கு சான்ஸ் தேடி வரவும் இல்லை. இதனால கிடைச்ச ரோல் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தற்போது வெளிவந்திருக்கும் சரவணன் இருக்க பயமேன் படத்துல கூட வந்துட்டு இவங்களோட கேரக்டர் நல்லா பேசப்படும் எதிர்பார்த்த இவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவே இருந்துச்சாம். ஆமாங்க, இவங்க வந்துட்டு அந்த படத்துல சும்மா ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு மட்டும் தான் வந்துட்டு போறாங்களாம். இவங்க நடிச்ச பல காட்சிகளை படக்குழுவினர் கட் செய்யப்பட்டிருப்பதா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால மனசொடிஞ்சு போயிருக்காங்க srishti dange. அது மட்டும் இல்ல, தமிழ்ல வந்துட்டு மறைமுகமா இவங்களை அவாய்ட் பண்ற விஷயம் இவங்களுக்கு இப்பதாங்க கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வந்திருக்கு. இதனால தன்னுடைய சொந்த ஊரான மும்பைக்கே போயிட்டாங்கங்க. சரி, இங்கேயே வந்துட்டு அவங்களோட படம் சரியா ஓடலையே, பாலிவுட்ல போய் என்ன செய்ய போறாங்க அப்படின்னு தானே கேள்வி கேட்கறாங்க. அதுதாங்க கிடையாது. இவங்க சொந்த ஊர் மும்பைக்கு போனது காரணம் அந்த சொந்த மொழியான மராட்டிலேயாவது எப்படியாவது நடிச்சு அங்கேயாவது வந்துட்டு கால் ஊன்றி நிக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. தமிழ் சினிமாவை நம்பி வந்த ஒரு நடிகை வந்துட்டு பட வாய்ப்புகள் எதுவுமே இல்லாம கொஞ்ச நாள் மட்டுமே சினி ஃபீல்ட்ல இருந்துகிட்டு மறுபடியும் திரும்பி போறது இதுதாங்க முதல் தடவை அப்படின்னு கோடம்பாக்கத்துல இருக்க எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் srishti dangeக்கு மேலும் இரண்டு படங்கள் தமிழ்ல வெளிவருவதற்கு இருக்கு. அந்த படங்கள் வெளிவந்ததுக்கு அப்புறமாவது இவங்களுக்கு மறுபடியும் தமிழ் படங்கள்ல சான்ஸ் கிடைக்கலாம் அப்படின்னு எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.